திமுகவுக்கு பாஜக வளர்வதில் சிக்கலே கிடையாது. திமுகவுக்கு தமிழர்களுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி வளர்வதுதான் இங்க சிக்கலா இருக்கு. இது ஆரிய பூமி கிடையாது, திராவிட பூமி கிடையாது, இது தமிழர் மண். திருப்பரங்குன்றம் மலை தமிழர்களோட மலை. இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களையும் தமிழ்லையும் குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு வந்ததுக்கு அப்புறமும் இது வரைக்கும் தஞ்சை பெருவுடையார் கோயில், கரூர் பசுபதீஸ்வரர் கோயில், இதை தவிர வந்து வேற எந்த கோயில்களுமே தமிழ்ல குடமுழுக்கே கிடையாது. இதுதான் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று ஆட்சிக்கு வந்த திமுகவினுடைய லட்சணம்.
இந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்கா தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு?
இல்ல இல்ல, நீங்க பாருங்களேன், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தென்காசி மாவட்டத்துல, திருநெல்வேலி மாவட்டத்துல, கன்னியாகுமரி மாவட்டத்துல எத்தனை குன்றுகள், எத்தனை மலைகள் வந்து அதானிக்காக சுக்குநூறாக உடைக்கப்பட்டு பல லட்சம் டன்னு ஏத்திட்டு போறாங்கன்னு தெரியும். அந்த குன்றெல்லாம் நீங்க காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க, பிஜேபி காப்பாற்ற மாட்டேங்குது. ராஜீவ்காந்தி ஒரு தடவை திருச்செந்தூர் கோயிலுக்கு வரும்போது காலில் செருப்போட போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்ததுங்கிறது தெரியும். அதனால மோடி அவர்கள் முருகன் கோயிலுக்கு வர்றதுக்கே பயப்படுறாருங்க. இவங்க பேசுவாங்க தமிழ் மொழி உலகத்திலே தொன்மையான மொழி, பழமையான மொழின்னு பேசுவாங்களே தவிர தமிழ் மொழி தான் தமிழ் கடவுள் முருகனுக்கு வழிபாட்டு மொழின்னு சொல்லி எந்த பிஜேபிக்காரனும் வந்து பேச மாட்டாங்க. இன்னைக்கு பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தான் போராடுது. நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி தான் போராடுதே தவிர வேற எந்த கட்சிகளும் வரலையே. நாங்க சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம், அதை கேட்கறது இல்ல. சேலம் மாரியம்மன் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுங்கன்னு சொல்றோம், அதையும் கேட்கறதே இல்லை. பழனி முருகன் கோயில் எல்லாத்துலயும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கும். தமிழ்ல குடமுழுக்குன்னு பண்ணுங்கிறதுக்கு போராட்டம் பண்ணணுமா? நீதிமன்ற உத்தரவு இருக்கு, அதன்படி பண்றோம் அப்படின்னு சொல்றதுல எதுக்கு பயப்படுறீங்க? அப்ப பிராமணனுக்கு திமுக அரசாங்கம் பயப்படுதுங்க. அப்ப நீங்க பிராமணர்களுக்கு மட்டும்தான் ஆட்சி நடத்துவீங்களா? அனைத்து சாதியினர் அர்ச்சகர் திட்டத்தின்படி எத்தனை பேருங்க கருவறைக்குள்ள போயிருக்காங்க? ஒருத்தர் கூட கிடையாது. அர்த்த மண்டபத்தை தாண்டி உள்ளே போக முடியாது. சாந்தலிங்க மருதாச்சல அடிகளா இருக்கு. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய PK Sekarbabu அவர்கள் தொலைபேசி அழைப்படுத்து, என்ன தமிழ்ல குடமுழுக்கு வேணும்னு கேக்குறீங்களாமே, இந்த மாதிரிலாம் இனிமேல் பேசிட்டு இருந்தீங்கன்னா ஆதீனத்துக்குள்ள உள்ள புகுந்து எல்லாத்தையும் தூக்கி வெளியே எரிஞ்சிருவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காப்ல. யார் மண்ணுல யாரு யாரை வந்து மிரட்டுறது? சேகர் பாபுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒட்டு மொத்தமா நாங்க சொல்றது ஒண்ணுதான், ஒண்ணு தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுங்க, இல்லைன்னா வந்து ஆட்சியை கலைச்சிட்டு போயிருங்க. இதெல்லாம் ஒரு மானங்கெட்ட ஆட்சி.
ThaaiTamizh உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான அக்கா கோவை கார்த்திகா அவர்கள். அக்கா வணக்கங்க்கா.
மகிழ்ச்சி, வணக்கமா.
அக்கா, இன்றைக்கு பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்றத வலியுறுத்தி நீங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கீங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது உங்களை பேச விடாம காவல்துறை மறுத்ததை நம்ம நேரடியாகவே பார்த்தோம். ஆனா இதே சமயத்துல மதுரை திருப்பரங்குன்றம் முருகர் கோயில் சிக்கல்ல பாஜக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கு. அதுவும் கொஞ்ச நேரத்திலேயே வந்து அவங்க அவ்வளவு பெரிய கூட்டத்தை சேர்த்துட்டாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. 144 தடை உத்தரவு இருந்த போதும் இங்க சேர்த்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப அதுக்கு திமுகவினுடைய காவல்துறை வந்து எதுவும் செய்யாத போது இதற்கு அடக்குமுறை ஏவுவதற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திருப்பரங்குன்றம் மலையில இது வந்து முருகனோட மலை அப்படின்னு சொல்லி பாஜக, இந்து முன்னணி இவங்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் வந்து ஒரு 10 நாள் போராட்டம். ஜனவரியிலே வந்து அங்கே மேலே இருக்கக்கூடிய தர்கால வந்து கந்தூரி விழா வந்து நடைபெற இருந்தது. அதில் வந்து கந்தூரி விழா அப்படிங்கிறது ஆடு வெட்டி பண்ற ஒரு விழா அது. ஸோ அதுல வந்து இவங்க பிரச்சனை பண்றாங்க. இது காலங்காலமா நடைபெற ஒரு விஷயத்துல வந்து இந்த அயோத்தியில பண்ணாங்கல்ல, திடீர்னு வந்து ராம்லல்லாவுடைய சிலையை, குழந்தை ராமருடைய சிலையை போட்டுட்டு வந்துருவாங்க. அப்புறம் அது 50 வருஷம் சும்மா இருக்கும். அப்புறம் 1992 வந்து மசூதியை இடிச்சு பிரச்சனை பண்ணி 2019வது ஆண்டு வந்து அவங்க இது வந்து ராமருடைய ஜென்ம பூமி தான், ராமர் இங்கே தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லி நிறுவாங்க. இது 100 ஆண்டு கால திட்டத்தில் வந்து அவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டை நினைச்சிட்டார். நீங்க அந்த போராட்டத்துல நீங்க பார்க்கும்போது H ராஜா சொல்லியிருப்பாரு, இது வந்து அயோத்தி மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்னு. H ராஜா அவர்களுக்கு ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா, இந்த அயோத்தி, மதுரா, ஞான்வாப்பி இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடக்காது. இது ஆரிய பூமி கிடையாது, திராவிட பூமி கிடையாது, இது தமிழர் மண். திருப்பரங்குன்றம் மலை தமிழர்களோட மலை. தமிழர்கள் இன்னைக்கு வந்து வைணவத்தை ஏற்றிருக்கிறாங்க, சைவத்தை ஏற்றிருக்கிறாங்க, அதே மாதிரி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்கிறாங்க, கிறிஸ்துவ மார்க்கத்தை ஏற்றிருக்காங்க. அதனால அங்கே உள்ளூர் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க முழுக்க முழுக்க 10 ஆண்டுகளில் இந்த திமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணியில இணைந்து கொண்டு திமுகவுக்கு எதிர் பாஜக தான், திமுகவுக்கு எதிர் நாம் தமிழர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பாஜகவை அண்ணாமலையை திமுகவே வந்து போஷா கூட்டி வளர்க்குறாங்க. அப்ப இந்த திருப்பரங்குன்ற மலை சிக்கல் ஆரம்பிக்கிறதுக்கான முதல் வித்தை யாரை போட்டாங்க அப்படின்னா வந்து திமுகவினுடைய ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அவர்கள் தான் போடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு 10 நாட்களாக அங்கே வந்து ஒரு அன்ரெஸ்ட், ஒரு சோசியல் அன்ரெஸ்ட் வந்து இருந்தது. அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் திமுகவும் சரி பாஜகவும் சரி 2 பேருமே இருந்திருக்காங்க. 10 நாட்களாக இங்கே வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும்போது அங்கே வந்து 144 தடை உத்தரவு இருக்கு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் அதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் இவங்க வந்து கூடியிருக்காங்க. இதுல வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு பெரிய ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறதுனால மத உணர்வுகளை தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு இப்போ முருகன்னா வந்து இன்னைக்கு இப்போ தைப்பூசம் வரப்போகுது, ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் வந்து தைப்பூசத்துக்கு வரதான் இருப்பாங்க, ஆயிரக்கணக்கான பேர் பாத யாத்திரை போவாங்க. இதெல்லாம் வந்து முருகனுக்குன்னு வர்றதான். அது மாதிரி இது திருப்பரங்குன்ற மலை முருகன் கிட்ட இருந்து பறிக்க போறாங்கன்னா மத உணர்வுகளை தூண்டி வந்துட்டாங்களே தவிர, அதான் சொல்றேன்ல, பாஜகவுக்கு கூட்டணியாக கள்ள கூட்டணியில் இருக்கிறது திமுக. திமுகவுக்கு பாஜக வளர்வதில் சிக்கலே கிடையாது. திமுகவுக்கு தமிழர்களுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி வளர்வதுதான் இங்கே சிக்கலா இருக்கு. எங்களை இன்னைக்கு நாங்கள் பேரூர் பட்டீஸ்வரர் பச்சை நாயகி அம்மன் கோயிலில் வர்ற பிப்ரவரி 10ஆம் தேதி குடமுழுக்கு நடக்க இருக்குது. குடமுழுக்கு வந்து தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். போராட்டத்துக்கான அனுமதி கேட்டிருந்தோம். அனுமதியை வந்து கடைசி நேரத்தில் வந்து உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து இல்லை இல்லை தமிழில் குடமுழுக்கு பண்ணுறதுக்கு நாங்கள் போராட்டம் பண்ணிட்டுருக்கோம், அதுக்கு நீங்கள் அனுமதி எப்படி கொடுக்க மறுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அனுமதியை மீறி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணோம். அது வந்து நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படின்னா வந்து உங்களுக்கே தெரியும், நீதிமன்றத்தில் போய் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி வழக்கு போட்டு அதில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களையும் தமிழ்லையும் குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு வந்ததுக்கு அப்புறமும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து சொல்லியிருக்கு, தமிழ்ல குடமுழுக்கு நடத்தப்படவில்லை என்றால் அந்த கோயில் நிர்வாகத்திற்கு 10 லட்ச ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு இருந்ததுக்கு அப்புறமும் இது வரைக்கும் தஞ்சை பெருவுடையார் கோயில், கரூர் பசுபதீஸ்வரர் கோயில், இதை தவிர வந்து வேற எந்த கோயில்களுமே தமிழ்ல குடமுழுக்கே கிடையாது. இதுதான் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற ஆட்சிக்கு வந்து திமுகவினுடைய லட்சணம். திமுக தமிழ் வளர்க்கக்கூடிய லட்சணம், திமுக வடமொழி சமஸ்கிருதத்தை எதிர்க்கக்கூடிய லட்சணம், திமுக தமிழை காலில் போட்டு மிதிக்கிற லட்சணம் இதுதான்.
இந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்கா தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு?
எந்த இல்ல இல்ல நீங்க பாருங்களேன், குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தென்காசி மாவட்டத்துல, திருநெல்வேலி மாவட்டத்துல, கன்னியாகுமரி மாவட்டத்துல எத்தனை குன்றுகள், எத்தனை மலைகள் வந்து கேரளாவுக்காக, மலையாளிகளுக்காக, அதானிக்காக சுக்குநூறாக உடைக்கப்பட்டு பல லட்சம் டன்னு ஏத்திட்டு போறாங்கன்னு தெரியும். அந்த குன்றெல்லாம் நீங்க காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க, பிஜேபி காப்பாற்ற மாட்டேங்குது. முருகன் தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும், தமிழ்ல வழிபாட்டு மொழி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக போராடுமா? போராடுது. இவ்வளவு ஏங்க, மோடி எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு? எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு? அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல போட்டியிடும் போது அண்ணாமலைக்காக ரோட் ஷோ பண்ணாரு மோடி. இது வரைக்கும் எத்தனை தமிழ் கோயிலுக்கு வந்திருக்காரு? பயப்படுறாரு மோடி, பயப்படுறாரு. ராஜீவ்காந்தி ஒரு தடவை திருச்செந்தூர் கோயிலுக்கு வரும்போது காலில் செருப்போட போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்ததுங்கிறது தெரியும். அதனால மோடி அவர்கள் முருகன் கோயிலுக்கு வர்றதுக்கே பயப்படுறாருங்க. இது இங்க மட்டும் இல்ல, இப்ப மலேசியால 10 மலை முருகன் கோயில் இருக்கு. மலேசியாவுக்கு போனாலும் மற்ற கோயில்களுக்கு போவாரே தவிர முருகன் கோயிலுக்கு போக மாட்டார். இலங்கைக்கு போகும்போதும் இலங்கையில பௌத்த கோயில்களுக்கு போவாப்ல, சிங்களர்கள் நடத்துற பௌத்த கோயில்களுக்கு போவாரே தவிர அங்க இருக்கக்கூடிய நல்லூர் முருகன் கோயிலுக்கு போக மாட்டாப்ல. இங்க இருக்கக்கூடிய பாஜகவிற்கு மோடிக்கு முருகன் கோயிலுக்கு போறதுக்கு அவ்வளவு பயம், தமிழ் கடவுள் முருகன் கோயிலுக்கு போறதுக்கு அவ்வளவு பயம். இவங்க பேசுவாங்க தமிழ் மொழி உலகத்திலே தொன்மையான மொழி, பழமையான மொழின்னு பேசுவாங்களே தவிர தமிழ் மொழி தான் தமிழ் கடவுள் முருகனுக்கு வழிபாட்டு மொழின்னு சொல்லி எந்த பிஜேபிக்காரனும் வந்து பேச மாட்டாங்க. இன்னைக்கு பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தான் போராடுது. நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி தான் போராடுதே தவிர வேற எந்த கட்சிகளும் வரலையே. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், தமிழ் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி ஆட்சியை பிடிச்ச திமுக வரல. பிஜேபி மதம் முக்கியம் மதம் முக்கியம்னு சொல்லி தூண்டுகின்ற பிஜேபி வரல. தமிழுக்காக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இது எப்படி பாக்குறது அப்படின்னா, நீதிமன்ற உத்தரவை மதிக்கிறது இல்லை, சுத்தமாக மதிக்கிறது இல்லை. இப்ப இந்த அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய PK Sekarbabu அவர்கள் ஸ்டாலினுடைய கிச்சன்ல இருந்து வெளியே வரணும். கிச்சன்ல இருந்து வெளியே வந்து மக்களுடைய பிரச்சனை என்ன, கோயில்களுக்கு என்னென்ன தேவைகளா இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். நீதிமன்ற உத்தரவை வந்து அமல்படுத்தணும் அப்படிங்கிறதா வந்து இன்னைக்கு எங்க போராட்ட கோரிக்கையா இருக்கே தவிர, இல்லை அப்படின்னா இந்த போராட்ட வடிவங்கள் வெவ்வேறு வழியில வந்து மாறிட்டே இருக்கும். நாங்க வடமொழியில குடமுழுக்கு பண்ணுங்கன்னு சொல்ல, முழுக்க முழுக்க தமிழ்ல பண்ணுங்க அப்படிங்கிறத எங்களுடைய உயர்ந்தபட்ச லட்சியமாக இருக்கு. நீதிமன்றம் சொல்லப்படி தமிழ்லயே நீங்க குடமுழுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுதுல, அதையாவது செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ நீதிமன்ற உத்தரவை மீறி வந்து திமுக அரசாங்கம் தொடர்ச்சியாக நடக்குது. இந்த 5 ஆண்டுகள் எந்த கோயிலுமே இல்லை. நாங்க சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம், அதை கேட்கறது இல்லை. சேலம் மாரியம்மன் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுங்கன்னு சொல்றோம், அதையும் கேட்கறதே இல்லை. பழனி முருகன் கோயில் எல்லாத்துலயும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கும். தமிழ்ல குடமுழுக்குன்னு பண்ணுங்கிறதுக்கு போராட்டம் பண்ணணுமா? நீதிமன்ற உத்தரவு இருக்கு, அதன்படி பண்றோம் அப்படின்னு சொல்றதுல எதுக்கு பயப்படுறீங்க? அப்ப பிராமணனுக்கு திமுக அரசாங்கம் பயப்படுதுங்க. எப்படி வந்து சனாதனத்தை எதிர்த்து வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிடுவாங்க. ஆனா பேசுனதுக்கு அப்புறம் வந்து ஜீயர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தமிழை காலில் போட்டு உடைக்கிறது. இந்த இந்து சமய அறநிலைத்துறை அனைத்து சாதியினும் அர்ச்சகராகலாம்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்துச்சு. அதுல எத்தனையோ பேர் வந்து பணியமர்த்தி அவங்கள வேலைக்கெல்லாம் ஆள் எடுத்தாங்க. அந்த வேலைக்கு எடுத்த அந்த திட்டத்தின்படி வந்து அர்ச்சகராக பணி செய்யக்கூடிய நபர்கள் அர்த்த மண்டபத்தை தாண்டி உள்ள கருவறைக்கே போக முடியாதுங்க, போகவே முடியாது. சிவவாக்கியர் சொல்றாருல, பறச்சியாவது ஏதடா பணத்தியாவது ஏதடா இறைச்சி தோல் எலும்பில இலக்கமிட்டு இருக்கிறதோ அப்படின்னு. எல்லாம் ஒண்ணுதான், பார்ப்பானும் ஒண்ணுதான் பறையனும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப நீங்க பிராமணர்களுக்கு மட்டும்தான் ஆட்சி நடத்துவீங்களா? அனைத்து சாதியினர் அர்ச்சகர் திட்டத்தின்படி எத்தனை பேருங்க கருவறைக்குள்ள போயிருக்காங்க? ஒருத்தர் கூட கிடையாது. அர்த்த மண்டபத்தை தாண்டி உள்ளே போக முடியாது. எல்லா கோயில் வாசலும் எழுதியிருப்பான் அன்னை தமிழ் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி. சரி, தமிழ் அர்ச்சனை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோயில்ல வந்து நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போனோம் அப்படின்னா வந்து இப்பதாங்க அவர் வெளியே போனாரு, இப்பதான் போனாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இப்ப பேரூர் ஆதீனமாகட்டும், இல்ல வேற யாராவது ஆன்மீகவாதிகள் இத வலியுறுத்தி அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சு வழக்கு பண்ணியிருக்காங்களா?
ஆமா, நீங்க இதுல மிக முக்கியமா நம்ம பாக்குறது என்ன அப்படின்னா வந்து பேரூர் ஆதீனமாக இருக்கட்டும், மற்ற ஆதீனங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தன் கூடயே வச்சுக்கிட்டாரு. எங்க போனாலும் கூடயே கூட்டிட்டு போனாப்ல. ஸ்டாலின் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, புதுசா அந்த சென்ட்ரல் விஸ்டா புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறப்பு விழாவுக்கு இந்த ஆதீனங்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் செங்கோல் எல்லாம் நிறுவனாப்ல. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட இந்த ஆதீனங்களுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மகிழ்ச்சி அடைஞ்சோம். ஆனா இந்த ஆதீனத்துக்கு பேரூர் ஆதீனம் திரு மரியாதைக்குரிய சாந்தலிங்க மருதாச்சல அடிகளாருக்கு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய PK Sekarbabu அவர்கள் தொலைபேசி அழைப்படுத்து, என்ன தமிழ்ல குடமுழுக்கு வேணும்னு கேக்குறீங்களாமே, இந்த மாதிரிலாம் இனிமேல் பேசிட்டு இருந்தீங்கன்னா ஆதீனத்துக்குள்ள உள்ள புகுந்து எல்லாத்தையும் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காப்ல. யார் மண்ணுல யாரு யாரை வந்து மிரட்டுறது? சேகர் பாபுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? கோயம்புத்தூர் மண்ணுல, கொங்கு மண்ணுல, பேரூர்ல எத்தனை ஆண்டுகளா பேரூர் ஆதீனம் தமிழ் சேவை பண்ணிட்டு இருக்கு, எத்தனை ஆண்டுகளா பேரூர் ஆதீனம் சைவ பணி பண்ணிட்டு இருக்கு, கோயில் பணி பண்ணிட்டு இருக்கு, மக்கள் பணி பண்ணிட்டு இருக்கு, தமிழ் பணி பண்ணிட்டு இருக்கு, எத்தனை வேலைகள் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்ல கல்லூரி நடத்துறாங்க. தமிழ் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தமிழ்ல கல்லூரி நடத்தி எவ்வளவு பெரிய வேலைகள்லாம் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க அழைப்பெடுத்து நீங்க ரொம்ப தமிழ்ல குடமுழுக்கு கேட்டீங்கன்னா ஆதீனத்துக்குள்ள புகுந்து உங்க பொருளை எடுத்து வெளியே போட்டுருவோன்னு சொல்ற துணிவு தைரியம் யாருக்கு சேகர் பாபு வழங்கினா? யார் சேகர் பாபுக்கு இங்க வழங்கினா? எல்லா மக்கள், இந்த மக்கள் கொஞ்சம் கூட சிந்திக்காம திமுக வாக்களிச்சு அந்த அந்த அதிகாரம், அந்த வாக்கு அதிகாரம், அந்த அரசியல் அதிகாரம் தான் பண்ணுது. பேரூர் ஆதீனத்தை இப்படி பேச முடியுமா? பேரூர் ஆதீனத்தை இப்படி பேசுறதே வந்து கேவலங்க. இதுக்காக நம்ம போராட்டம் பண்றது வந்து அதை விட கேவலம். இன்னைக்கு அதே பேரூர் கோயிலுக்கு, பேரூர் கோயிலோட குடமுழுக்கு இந்த வர்ற திங்கக்கிழமை நடக்க போகுது. அதுக்கு சேகர் பாபு வர வச்சு அங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, பிளெக்ஸ் வச்சிருக்காங்க. கேவலம் இல்லையா? உங்க மண்ணின் மைந்தனை, உங்க மண்ணுக்கு சேவை செய்த ஒரு நபரை உங்க கட்சிக்கார அமைச்சர் ஒருத்தர் வந்து அழைப்பெடுத்து வந்து மிரட்டுறாரு அப்படின்னா கேவலம். அவருக்கு வரவேற்பு வச்சு நீங்க பதாகை வைக்கிறது அதை விட கேவலம், அதை விட கேவலம். ஒட்டு மொத்தமா நாங்க சொல்றது ஒண்ணுதான், ஒண்ணு தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுங்க, இல்லைன்னா வந்து ஆட்சியை கலைச்சிட்டு போயிருங்க. இதெல்லாம் ஒரு மானங்கெட்ட ஆட்சி, மானங்கெட்ட ஆட்சி, ஆட்சியை கலைச்சிட்டு போயிருங்க.